இங்க ஒரு காடு, சூடா பஜ்ஜி.
அரிசி ஆகியில் அதுவே கலங்கிடுவாங்க.
கலக்கணுமாங்க அது? இல்லை அப்படியே கலங்கிருமா?
இல்ல இல்ல, இங்க குடிக்க குடிக்க இறங்கிரும்.
சரி சரி. டீ நானு டீ.
அந்த பாலம் இருக்குல்ல, அது மேலதான் நடந்து போவோம்.
ஓ அப்படியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா valparai யில இருக்கிற வெள்ளமலை டனலுக்கு தான் போக போறோம். நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ எங்க வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஆலியார் வந்துட்டோம். ஆலியாரோட அந்த பார்க்குக்கு முன்னாடி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கு. இதுதான் ஆலியார் டேம் பார்க்கோட என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா ஆலியார் செக் போஸ்ட் வந்துட்டோம். valparai என்ட்ரன்ஸ் ஆகிற ஒரு செக் போஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆலியார் டேமு. அந்த ஆலியார் டேம்ல இருந்து பேக் சைடு கரெக்டாக அந்த valparai போகிற வழியில பார்த்தீங்கன்னா இந்த வியூ அவ்வளோ சூப்பராக தெரியும்.
போக போக அப்படியே செம்மையா இருந்தது கிளைமேட்டு. அந்த மலை ஃபுல்லாவே அப்படியே சூப்பரா இருந்துச்சுங்க போறதுக்கு. இதுதான் காண்டூர் கெனாலு. இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா யானையே அடிச்சுட்டு போன ஒரு வாய்க்கால். அவ்வளோ ஆழமா இருக்கும் தண்ணி, அவ்வளோ ஃபோர்ஸா இருக்கும் இதுல வர்ற தண்ணி. ஆனா இப்போ ஏதோ தண்ணி இல்லாம இருக்கு. பாத்தீங்கன்னா first hairpin bend start ஆயிருச்சு. இந்த மாதிரி நாற்பது ஹேர்பின் பெண்ட் இருக்கு கொண்ட ஊசி வளைவு. பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது பெண்டை கிராஸ் பண்ணி நிக்கிறேன். அந்த ஒன்பதாவது பெண்டோட வியூ பாருங்க எவ்வளவு சூப்பரா தெரியுதுன்னு. அந்த லாஸ்ட்ல தெரியுது பாருங்க, அதான் ஒன்பதாவது ஹேர்பின் பெண்டு. இப்ப பாத்தீங்கன்னா அட்டைக்கட்டி வந்தாச்சு. சரி மாங்காய் வித்துட்டு இருந்தாங்களா, மாங்காய் சாப்பிடலாமேன்னு வாங்கிட்டு இருக்கேன். நல்லா பொடியை போட்டு சூப்பரா போட்டு கொடுத்தாரு மாங்காய். இது பேக்கெட் பீஸ் பாத்தீங்கன்னா இருபது ரூபா ஒரு பேக்கெட்டு. நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா டைகர் வேலி. டைகர் வேலி வந்துட்டோம். அதாவது வாட்டர் ஃபாலுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பிளேஸ் தான் இந்த டைகர் வேலி. இந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபால் வந்துட்டோம். இங்க ஒரு கடையில சூப்பரா மிளகா பஜ்ஜி போட்டு கொடுத்தாங்க. அந்த சட்னி எல்லாம் வச்சு கார சட்னியோட சூடா கொடுத்தாங்க. அவ்வளவு சூப்பரா இருந்தது. அப்புறம் லெமன் டீ சொல்லியிருந்தேன், சூப்பரா போட்டு கொண்டு வந்தாங்க பாருங்க.
பசி ஆகியில் அதுவே கலங்கிடுவாங்க.
கலக்கணுமாங்க அது இல்லை அப்படியே கலங்கிடுமா?
இல்ல இல்ல, இங்க குடிக்க குடிக்க இறங்கிரும்.
சரி சரி.
அழகா லெமன் டீ குடிச்சிட்டு சூப்பரா அப்படியே போயிட்டு இருந்தோம் வாட்டர் ஃபாலை தாண்டி. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா அந்த கார் சைடா ஏறி நின்னுது. அப்புறம் பார்த்தா ஆக்சிடென்ட். ஸோ அந்த ஒரு டேர்னிங்ல கண்ட்ரோல் மீறி வந்தனால இங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எந்த இடம்னு பாத்தீங்கன்னா கவர் கல்லு. நிறைய பேர் விளையாண்டுட்டு இருந்தாங்க வாலிபாலு. ஆனா அந்த கிளைமேட்ல உட்கார்ந்து அந்த விளையாடுறத பாக்குறதுக்கே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது அழகா. ஏன்னா பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மலை, சூப்பரா இருந்தது. மிஸ்ட் வரக்கூடிய ஒரு இடம். ஆக்சுவலா கவர்கல் தான் கொஞ்சம் ஹைட்டான இடம், நிறைய மிஸ்ட் வரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. Then next அப்படியே அங்கிருந்து கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம் கீழே. பாத்தீங்கன்னா நாற்பதாவது ஹேர்பின் பெண்டு வந்துட்டோம். அப்படியே ரைட் சைடு போனா valparai வரும். லெஃப்ட் சைடு போனா அந்த பாலாஜி கோயில் போற வழி, அதாவது கருமலை எஸ்டேட் போற வழி, அதுலதான் வந்திருக்கோம். அதுலயே போனீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணி சர்ச் இருக்கு. இந்த லெஃப்ட் சைடு போனோம்னா பாலாஜி கோயில் வழி, இந்த ரைட் சைடு போனோம்னா நம்ம வெள்ளமலை tunnel போற வழி. வெள்ளமலை tunnel வந்துட்டோம். சோகம் என்னன்னா இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பார்க்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க போர்டே வச்சிருக்காங்க, எச்சரிக்கை போர்டு. பாருங்க, பார்க்கவோ உள்ள செல்லவோ அலோடு கிடையாது டூரிஸ்டுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க போர்டில். ஆனால் இந்த இடம் சூப்பரா இருக்கும். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வேலி போட்டு மூடிட்டாங்க. இங்க ஒரு பாலம் இருக்கு பாருங்க, அந்த லாஸ்டா தெரியுது பாருங்க பாலம். முதல்ல நான் வந்திருக்கேன் ஆக்சுவலா ஆல்ரெடி ஒரு தடவை. அப்ப பாலம் தண்ணி எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கும். இவ்வளவு தூரம் வந்துட்டு போக முடியலையேன்னு வருத்தமா தான் இருக்கு. நான் லாஸ்ட் டைம் வந்தப்ப வீடியோ எடுத்தேன், அதை காட்டுறேன் பாருங்க.
ஆக்சுவலாக நான் லாஸ்ட் டைம் வந்தப்பவே தண்ணி கம்மி தான். தண்ணி இதுக்கு மேலே ஹைட்டாலாம் போகும். பக்கத்துலேயே எஸ்டேட் இருந்தது. ஸோ வியூ நல்லா இருந்தது, ஃபுல்லாக க்ரீனிஷாக. இங்கே கொய்யா மரம் ஒன்று இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது, பார்க்கவும் நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது காய். ஸோ இந்த இடம் வந்து one of the most beautiful பிளேஸ்ன்னு தான் சொல்லி ஆகணும். தென் இங்கே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீ ஃபேக்ட்ரி அவுட்லெட் கார்டன் ஃப்ரெஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு டீ ஷாப் ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸாக சாக்லேட் வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் சாக்லேட்ஸ் வச்சுருந்தாங்க ஒவ்வொரு ஃப்ளேவரில். ஸ்டோன் சாக்கோ, ஜெம்ஸ் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. டீ சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான ஒரு பிளேஸுங்க இந்த இடம். அழகாக சுற்றி சீனரிஸாக இருக்குது. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூணு லெமன் டீ வந்துருச்சு. இந்த பிளேஸில் உட்காந்து டீ சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அந்த vellamalai tunnel, அந்த கீழே ரிவர் போகிற ஒரு இடம் பாருங்க. அந்த டனலோட வியூ கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். இருங்க கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் வழியா தண்ணி வருது.
அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலேயே ஆயிருச்சு. அந்த ஸ்கை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல அவ்வளோ சூப்பரா இருந்தது வியூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ஊரில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.